ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கோச் வந்து எல்லா ரகசியத்தையும் வந்து ரகுராம் கிட்ட வந்து உடைக்கிறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரகுராம் கிட்ட வந்து சத்தியம் வாங்கினதுக்கப்புறம் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. தனா வந்து விளையாடுறதுக்கு தான் போகிறாங்க போல இருக்குது. தனா, இன்றைக்கி நான் உன்னோட ஆட்டத்தை வந்து பார்க்க போகிறேன். ரொம்ப நாள் கழிச்சு நீ எப்போதும் போல் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து விளையாடணும். அதுக்காக தாம்மா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அப்பா நீங்கள் கவலையப்படாதீங்கப்பா. நீங்கள் என்ன பழைய தனாவாக தான் பார்க்க போகிறீங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. அப்படியா, இதை நான் உன்கிட்டேருந்து எதிர்பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலாமா? எனக்கு இந்த தனாவை தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ரகுராம் வந்து அவங்க பொண்ணுக்கிட்ட, பரவாயில்ல என் பொண்ணு பேட்மிண்டன் விளாட ஆரம்பிச்சிட்டானாலே அவள் பழசு எல்லாத்தையும் மறந்துடுவா, சோகத்தை எல்லாத்தையும் வந்து போயிடும், அவள் சந்தோஷமாக இருப்பாள், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேம்மா அப்படின்னு சொல்லிட்டு மேட்ச் வந்து விளையாடுறதுக்காக இருக்காங்க. இது ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் தான். தனா எவ்வளோ சூப்பராக வந்து விளாட்றான்னு உங்களுக்கு நான் புரிய வைக்கிறேங்கிற மாதிரி கோச் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சூப்பராக தனா எப்போதும் போல் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கனால சமாளிக்கவும் முடியல. தனா வந்து ஒவ்வொரு ஷாட் அடிக்கிறப்பையும் நம்ம ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து கைத்தட்டி உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க அவங்க பொண்ணை. தனா எப்போதும் போல் சூப்பராக வந்து ஜெயிச்சிட்டாங்க. நம்ம ரகுராம் வந்து சந்தோஷம் வந்து அளவில்லா பட்டுக்கிட்டு இருக்காப்புல. உடனே வந்து ஆமாம்ப்பா நான் ஜெயிச்சிட்டேன், இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அந்த புது கோச் தான், அவங்க ரொம்ப சூப்பராக வந்து சொல்லித்தராங்கப்பா, எனக்கு எது ஸ்ட்ராங்கு, எது நான் சரி பண்ணிக்கணும், எதில் நான் மிஸ் பண்ணுறேன்னு தவறுகளை சுட்டி காட்டி இந்த இடத்துல வந்து ட்ரெயின் பண்ணதுனால தான்ப்பா நான் இப்போ இவ்வளோ வேகமாக வந்து போட்டியில் வந்து ஜெயித்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த நடந்த போட்டியிலேயே வந்து இவ்வளோ சீக்கிரம் யாரும் ஜெயிச்சதே இல்லைப்பா, நான் ஜெயிச்சிருக்கேன். ரகுராம் பொண்ணுனா சும்மா வாங்குற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அப்பா இவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் நேரம் வந்து அவங்க கிட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண சொல்கிறாங்க, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நீங்கள் வந்து வீட்டுக்கு போங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா பார்த்து ஜாக்கிரதையாக வந்துருத்தானா, நீ சந்தோஷமாக இருக்கியா? ஆமாம்ப்பா ரொம்பவே சந்தோஷமாக இருப்பேன், நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு செஞ்சு தருவேம்மா, என் பொண்ணு சந்தோஷத்துக்காக நான் எதை வேணாலும் செய்வேங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்பா பேச்சை மாற்றிடக்கூடாது, நான் திருப்பியும் கேட்பேங்கிற மாதிரி சொன்னோன்னே, எதை வேணாலும் கேளுடா, உனக்காக நான் வந்து செஞ்சு தர போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் கார் எடுத்துகிட்டு கோச்சை பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து கோச் தான். அவங்க செமையாக வந்து ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு ரகுராம் அவங்க வீட்டுக்கு வந்து வண்டியை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க. ஸ்வீட்டு, பழம் இது எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோச்சோட பையனுக்கு என்னென்ன தேவையோ அதையும் வாங்கிட்டு போகிறாங்க. கதவு தட்டுறாங்க. அப்பான்னு பார்த்து, வாங்க சார் வாங்க சார், என்ன சார் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? அப்படியெல்லாம் இல்லைம்மா, எனக்கு நீயும் தாம்மா பொண்ணு போல். அப்படி இருக்கும்போது நான் வெறுங்கையோடு வர முடியுமா? என் பொண்ணை பார்க்கும்போது பொண்ணு வீட்டுக்கு வந்தால் என்னென்ன செய்வனோ அது எல்லாம் உனக்கும் செய்வோம்மா அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் வந்து வாங்கினது எல்லாத்தையும் அப்படியே வந்து வச்சுட்டே இருக்காங்க. பையனை வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு போவோமா, என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன சார் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க? தனா இன்னைக்கு போட்டியில் விளாண்டதை பார்த்தோமா, எல்லாம் உன்னோட ட்ரைனிங் தான். அப்படியெல்லாம் இல்லை சார், தனாக்கு உண்மையிலேயே வந்து டேலண்ட் இருக்குது, அதை எதை வந்து கரெக்ட் பண்ணணுங்கிற விஷயத்த மட்டும்தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது, சார் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், நீங்கள் எனக்காக கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா சொல்லுமா, நீயும் என்னோட பொண்ணு போல தான், அப்படி இருக்கும்போது நீ சொன்னால் நான் கேட்க மாட்டேனா அப்படின்னு சொல்லும்போது, கதிரும் தனாவும் அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா உன் மேலே நான் மரியாதை வச்சுருக்கேன், கதிரம்காக நீ எதுவும் பேச வேணாம் சார், நான் யாருக்காகவும் பரிஞ்சு பேசுகிற ஆள் கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும், தெரியும்ல சார்? நல்லாவே தெரியுமா. ஆனால் கதிர் எப்பேற்பட்டவன் தெரியுமா? நல்லாவே தெரியும் சார், நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து எனக்கு தெரியும், அதுக்காக தான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். இது சம்மந்தமாக வந்து என்கிட்ட பேசாதம்மா, நான் உன்கிட்ட வந்து சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் சார். நான் இப்போ எல்லா உண்மையும் சொல்ல போகிறேன், முதல்ல அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த முடிவுக்கு வேணாலும் வாங்கன்னு சொல்லி கோச் வந்து கதிர் செஞ்ச தியாகத்தை எல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. மாயா உங்கள் பொண்ணு தான், மாயா எது செஞ்சாலும் கரெக்டு கரெக்டுன்னு ஆரம்ப காலத்துலேருந்து இருந்தீங்க. ஏன் தனாவோட கல்யாண பொறுப்பை கூட வந்து புவனேஸ்வரி யார்கிட்ட பேசணும்னு கேட்டப்ப கூட நீங்கள் மாயா கிட்ட தான் வந்து கொடுத்தீங்க. வீட்டில் சிவராமன்லேருந்து மணிலேருந்து பத்மா பார்வதின்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க அவங்க அம்மாலேருந்து. ஆனால் யார்கிட்டையும் கொடுக்காதவங்க யார்கிட்ட பொறுப்பை கொடுத்தீங்க? நல்லா யோசிச்சு பாருங்க, மாயா கிட்ட தானே. அப்படி மாயா வந்து தப்பு கணக்கு பண்ணிடுவாளா? 5 மாதத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து ஸ்லோவாக வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. கார்த்தி வந்து தப்பான பையனை கண்டுபிடிச்சிட்டாங்க நம்ம மாயா, அதனால தான் வேற வழியே இல்லாமல் பின்பக்கமாக இருந்து தாலி கட்டிட்டாங்க. நீ சொல்கிறதுனால நான் கேட்குறேம்மா, கார்த்தி தப்பானவனாகவே இருக்கட்டும். அப்போ நான் ரகுராம் கிட்ட, அப்பா அப்பா நான் இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் கண்டுபிடிச்சேன், ஆனால் நீங்கள் தான்ப்பா ஏதாவது ஒரு வழி காட்டணும்னு சொன்னால் நான் என்ன செய்வேன்? என் பொண்ணு ஒரு வார்த்தை சொன்னால் போதும்னு நான் யாராக இருந்தாலும் எதிர்த்து நிற்பேன், அது யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. அப்படிப்பட்ட ரகுராம் மனசையே வந்து மாயா காயப்படுத்தியிருக்கா. ஏன்னா என் பொண்ணோட வாழ்க்கையில் அவள் வந்து விளையாண்டுட்டா, கடைசி நேரத்தில் வந்து கதிரை வந்து தாலி கட்ட வச்சுட்டா. இன்னொன்று சொல்லட்டுமா சார், நீங்கள் நான் சொன்ன விஷயத்த வந்து நம்ப வேணாம், ஆனால் கூடிய சீக்கிரம் வந்து எது உண்மை எது பொய்யுங்கிற விஷயம்லாம் திரையெல்லாம் வெளியில் வரதான் போகுது. அப்போ நீங்களும் சரி சீனோ வீட்டில் இருக்கிற எல்லாரும் மாயாவை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாட தான் போகிறீங்க. இதுதான் உண்மை. சரிம்மா, எதோ பேச வந்தோம், எங்கெங்கேயோ போகிறோம். உன் பையனுக்கு ஏதாவது உதவி என்ன கேளுமா, நான் அப்பனா இருந்து எல்லா விஷயத்தையும் உனக்காக வந்து செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. எப்போ பார்த்தாலும் மாயா வந்து எல்லாரோட மனசையும் வந்து மாற்றிடுறா. ஏன் மனசையும் தான் மாற்றினா, ஆனால் அதை அவளால் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சே. எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் மாயா பேச்சை கேட்டாலே வந்து கோவம் கோவமாக தான் வருது. மாயாவையும் கதிரையும் நல்லவங்கன்னு சொல்கிற எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம். ஆனால் நான் கண்டிப்பாக நம்பணும்னா ஆதாரம் வேணும். ஆதாரத்தை பார்க்காம நான் எதையும் முடிவெடுக்க மாட்டேன்னு ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க. இருப்பினும் ரகுராம் வந்து கிட்ட எல்லா உண்மையும் கோச் சொன்னதுனால கதிரை கொஞ்சமாவது இனிமேட்டு பார்த்து பேசுவாங்களா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.